பிற்பாடு நான் எங்கிருந்தாலும் என்னை தேடி பிடித்து என்னை கொன்றுவிடு, அந்த உருவத்துல என்னால வாழ முடியாது என்று அவர் சொன்னார். சரி என்று காட்டுக்குள்ளே போய்விட்டார். ஆறு மாதங்களுக்கு பிறகு மகன் குளங்குட்டைகள்ல எல்லாம் தேடினான். எங்கேயாவது போய் பத்து பண்ணி நின்னா அங்க போய் கேட்பான், அப்பா அம்மா, அதான் ஓடும். இவனுக்கு அப்பான்னு தெரியுமே தவிர பன்றிய தெரியாது, இது ஓடும். இப்படி ரெண்டு வருஷம் ஆகிவிட்டது. கடைசியா ஒரு குளத்தோட அருகிலே போய் நின்று அப்பான்னு கூப்பிட்டா ஒரு பன்றி ஓடியாந்தது. பின்னாலேயே இன்னொரு பன்றி ஓடியாந்து, ரெண்டு மூணு குட்டியும் ஓடியாந்தது. வந்தவன கேட்டான், என் மகனே வந்துட்டியா? வந்துட்டேப்பா, நீ தான் சொன்னியே பன்றி ஆன உடனே உன்னை வெட்டி கொன்னுடும்படி, கொல்லட்டுமான்னு கேட்டான் மகன். அதுக்கு அவன் சொன்னான், வேணாண்டா, நான் இங்கேயே ஒரு பன்னியும் சேர்த்து மூணு குட்டியும் போட்டாச்சு, இப்ப இதுவே எனக்கு போதும்.